வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னது பார்க்க போகிறோன்னா, நம்ம எப்பவும் மாட்டிகளெல்லாம் சும்மா தான் வச்சு வச்சு பாருங்கள், இதே மாதிரி மாட்டியெல்லாம் சும்மா அப்படியே வச்சு ரப்பர் பேண்ட் மாதிரி முடியில் போடுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இன்றைக்கி நாம் வெட்டி போட்டிருக்க சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பாசி போதும், அதையும் எடுத்து வச்சுருக்கோம். அதை தான் வச்சு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ டொயின் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு பாசி போட்டுடலாம். அந்த கலரில் தான் போட போகிறேன். ஒரு நாலு பாசி போட்டுருவோம். பாருங்கள், நாலு பாசி போட்டிருக்கேன். இனி கடைசி பாசியில் நம்ம இன்னொரு சைடில் உள்ள டொயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டுடலாம். இது நாலு மணி பூ தான் போட போகிறேன். நம்ம எப்போவுமே போடக்கூடியது தான். ஆனாலும் இது வித்தியாசமாக ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே. எப்போவுமே சும்மா தானே தனியாக ப்ளைனாக ஒரு மாட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் டிசைனாக ஒரு மாட்டியை போட்டு பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக பண்ணி பார்த்தேன். நல்லா வந்திருக்கு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு பூ போட்டாச்சு. இனி இந்த சைடு ரெண்டு பாசியும் இந்த சைடு ஒரு பாசியும் போட்டுட்டு இந்த ரெண்டாவது பாசிக்குள்ளோடி இந்த டொயினை விட்டு நுழைச்சி எடுக்கணும். இதே மாதிரி நாலு பூ போட்டுட்டு வர்றோம். மூணு பூ போடுவோம். நாலாவது பூ போடும்போது காமிக்கிறேன். முக்கு திருப்பணும். பாருங்கள், இந்த சைடு ஒரு பாசி போட்டிருக்கேன், இந்த சைடு ரெண்டு போட்டிருக்கேன். ரெண்டாவது பாசியில் இப்படி இந்த பக்கத்தில் உள்ள டொயினை இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். அப்போ தான் அடுத்த நாலு மணி பூ வரும். இதே மாதிரி இன்னும் ஒன்றும் போட்டுடலாம். பாருங்கள், மூணு பூ போட்டாச்சு. இனி இந்த சைடு ஒரே ஏதாவது ஒரு சைடு மட்டும்தான் மூணு பாசி போட்டு அந்த மூணாவது பாசிக்குள்ளே டொயினை விட்டு எடுக்கணும். அப்போ முக்கு திரும்பிடும். பாருங்கள், மூணு பாசி போட்டிருக்கேன். மூணு பாசியை போட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய டொயினை எடுத்து இப்படி குறுக்க விட்டு எடுத்துடணும். எடுத்துட்டால் நமக்கு முக்கு திரும்பி வந்துடும். பாருங்கள், முக்கு திருப்பியாச்சு. இனி நம்ம இதில் மூணு பாசி போடணும். இனி நம்ம இந்த பக்கமாக கொண்டு போகிறதுனால இந்த டொயினில் தான் போடணும். இந்த டொயின் அப்படியே இருக்கட்டும். நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்டான பாசி ஒரு பத்து பதினஞ்சு அந்த அப்படி எண்ணத்தில் இருந்தால் போதும். வேஸ்டான துண்டு நம்ம ஏதாவது பண்ணிவிட்டு சின்னதாக துண்டு வேஸ்ட்டாக கட் பண்ணி போட்டிருப்போம். அதை தான் எடுத்து நம்ம இதை செய்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய செலவுலாம் ஆக போகிறதே இல்லை. பாசி இல்லை அப்படி என்கிட்ட அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்காதுங்க.
பாருங்கள், இப்போ இந்த பூ போட்டாச்சு. இனி இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை எடுத்து இந்த பக்கத்தில் இருக்க பாசியில் இதை கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த லைன் கூட இது ஜாயிண்ட் ஆகி வரும். பாருங்கள், இப்போ ஜாயிண்ட் ஆகியாச்சு. ஜாயிண்ட் ஆன பிறகு நமக்கு ரெண்டு பாசி இருக்கும் டொயின் உள்ள, அதனால் ரெண்டு தான் போடணும். இந்த டொயினில் நம்ம ரெண்டு போடணும். ரெண்டு போட்டுட்டு ரெண்டாவது பாசிக்குள்ளோடி அடுத்த டொயினை விட்டு எடுக்கணும். நம்ம வெளியே போகும்போதெல்லாம் பஸ் ஸ்டாப்லலாம் இருக்கும்போது அதில் ஊசி பாசி விற்கிறவங்க பாசி வச்சுருப்பாங்க. அதில் கூட பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கெலாம் ஒரு மாலை கிடைக்கும். அதில் ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து கூட நம்ம இதே மாதிரி பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாட்டி நம்ம தலையில் வச்சோம்னா. பாருங்கள், இப்போ இதுலேயும் ரெண்டாவது பூவும் போட்டாச்சு. இதே மாதிரி தான் மூணாவது பூவும் போடணும். மூணாவது பூ போட்டுட்டு நாலாவது பூ போடும்போது நான் காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது லைனில் நம்ம மூணு பூ போட்டாச்சு. இன்னும் அதே மாதிரி இந்த டொயின்லேயே நம்ம கொடுத்தோம்னா அந்த சைடு போயிடும். அதனால் நம்ம இந்த மூணு பூ போட்டுட்டு இந்த பக்கத்தில் திருப்பி வச்சுக்கிடணும். மூணு பூ போட்ட உடனே நாலாவது பூ வந்து இந்த டொயினில் போடணும். ரெண்டு மணி போடணும். இப்போ ரெண்டு மணி ரெண்டு பாசிக்குள்ளே டொயின் இருக்குது, அதனால் ரெண்டு பாசி போட்டால் போதும். போட்டால் நமக்கு இந்த சைடில் இப்படி திரும்பி கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்படி திருப்பி வச்சுட்டு போட போகிறோம். அந்த டொயினில் போட்டோம்னா நமக்கு அது தப்பாக அந்த சைடே நீளமாக வர்றது மாதிரி வந்துடும், முக்கு திரும்பி வராது. அதனால் நம்ம இப்படி திருப்பி வச்சுட்டு போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்கத்தில் இப்போது நமக்கு டொயின் வந்தாச்சு. இனி நம்ம இந்த சைடு தான் இப்படி கொண்டு போக போகிறோம். அப்போ இந்த சைடில் மூணு பாசி போடணும். இதே மாதிரி இந்த லைனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், நாலு லைன் போட்டாச்சு. இனி இந்த மாட்டி எடுத்துக்கிடலாம். நமக்கு இது இப்போ ப்ளெயினாக தான் இருக்குது. ப்ளெயினாக வச்சு இவ்வளோ நாளாக நம்ம ஆசை பார்த்தாச்சு. அதனால் இதை கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இதை பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் பாருங்கள், இப்படி போட்டாச்சு. போட்டுட்டு நமக்கு இந்த ட்ரெயின் டொயினில் இந்த பக்கத்தில் இருக்க டொயினில் ஒரு பாசி போடணும். ஒரு பாசி போட்டாச்சு. போட்டுட்டு மறுபடியும் இந்த பக்கத்தில் நாலு பாசி இருக்கிறதுல மொதல் பாசியில் போடணும். பாருங்கள், இப்படி போட்டாச்சு. போட்டால் நமக்கு இதில் இந்த பக்கத்தில் இது கவர் ஆயிரும். பாருங்கள், கவர் ஆயாச்சா. இனி எந்த சைடாவது இந்த சைடோ இந்த சைடோ ஏதாவது ஒரு சைடு ஒரு பாசி போட்டு இதையும் குறுக்க விட்டு எடுத்துட்டு நமக்கு இதுலேயும் ஒரு பூ கிடைக்கும்.
பாருங்கள், இதே மாதிரி வந்துடும். இப்படி தான் வரும். பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது ஒரு பூ வந்தாச்சு. இன்னும் ஒருக்கா உங்களுக்கு புரியுமா புரியலையாங்கிறது தெரியலை, அதனால் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். பாருங்கள், இது ரெண்டாவது பாசி. ரெண்டாவது பாசிக்குள்ளோடி நம்ம கொடுத்து எடுத்துடணும் இதையும். பாருங்கள், ரெண்டாவது பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுங்க, ஏன்னா லூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு டொயினை இந்த பாசிக்குள்ளே கொடுத்து இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம இதை இது இந்த பக்கத்தில் இந்த மாட்டியை நம்ம கீழே மாதிரி இப்படி எடுத்து விட்டுக்கிடலாம். எடுத்து விட்டுட்டு இப்படி ரெண்டு டொயினையும் சேர்த்து இழுத்தா நல்லா டைட் ஆயிரும். இனி நம்ம இதில் ஏதாவது ஒரு சைடில் ஒரு பாசி போட்டு ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இப்படி ஒரு பாசி போட்டுட்டு இந்த பாசியை இப்படி குறுக்க விடணும். பாருங்கள், இப்போ ரெண்டாவது பூ கிடச்சாச்சு. இன்னும் இதே மாதிரி இதில் பக்கத்தில் விடணும். பக்கத்து டொயின் விடும்போது அடுத்த பாசிக்குள்ளோடி அது ஓடிடுது இந்த டொயின். அதனால் டொயினை கொஞ்சம் வளைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு தான் போட வேண்டியிருக்கு. அல்லது ஊசியில் கோர்க்கிறவங்க ஊசியில் கோர்த்துக்கலாம். டொயின் இல்லாதவங்க டொயினில் தான் கோர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. ஊசி நூல் இருக்கும் எல்லாத்துக்கிட்டையும், அந்த நூலில் கூட நம்ம போட்டு பார்க்கலாம் முதல்ல. அடுத்தது இன்னொரு பாசியும் போட்டு இதே மாதிரி கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இன்னும் ஒன்று தான் இருக்குது. இதையும் அதே மாதிரி இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். இன்னும் ஒரு பாசி போட்டுட்டு நம்ம நாட் போட்டுடலாம். இதை நம்ம குறுக்க விட வேண்டியதில்லை, இப்படியே நாட் போட்டுடலாம். பாருங்கள், டொயினும் கரெக்டாக தான் இருந்திருக்கு. இதில் நாலு பூ தான் போடணும் அப்படின்ட்டு இல்லை, ரெண்டு பூ போட்டால் போதும். கொஞ்சம் மணி தான் இருக்குது அப்படிங்கிறவங்க ரெண்டு மணி போட்டால் போதும். இப்படி இவ்வளோ பாதி தான் கிடைக்கும். இது கூட போட்டுக்கிடலாம், மாடலாக இருக்கும். நம்ம இனி இதை தலையில் வச்சு பார்க்கலாம். வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாட் போட்டாச்சு. இனி இதில் பக்கத்தில் இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்துட்டு இதை கட் பண்ணி எடுத்துட போகிறேன். அவ்வளோதான். பாருங்கள், இங்கே நாட் போட்டு விட்ருக்கேன். இப்போ இதுக்குள்ளோடி சொருவி கொண்டுட்டு வந்தாச்சு. இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு லேசாக தீ குச்சி வச்சு வாட்டி விட்டுடலாம். அல்லது அது பிரிஞ்சு வரும். நமக்கு தலையில் போட்டு இப்படிலாம் இழுப்போம். இப்படி அவ்வளோதான்.
இதை இப்படி உள் பக்கமாட்டு தள்ளி விட்டுடலாம், அந்த நாட் வெளியே தெரியாமல். பாருங்கள், இதே மாதிரி முடியல நம்ம இப்படி இந்த மாட்டி இப்படி போட்டு விட்டால் அழகாக இருக்கும். போட்டு காமிக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு மாடலில் போட்டிருக்கேன். இதில் மூணு பூ போட்டிருக்கேன், இதில் நாலு பூ போட்டிருக்கேன். ஆனால் சுற்றி வரக்கூடியது நாலு பூ தான் வரணும். நம்ம நீளத்தை ரெண்டு பூ கூட போட்டுக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.